வணக்கம் நண்பர்களே, ஊழ்வினையை மாற்றிய காஞ்சி பெரியவர் அற்புதங்களை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஒரு சமயம் காஞ்சி பெரியவர் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்தார். கூட்டத்தில் வந்த இளம் தம்பதியரின் கையில் ஒரு ஆண் குழந்தை இருந்தது. கொழு கொழுவென இருந்த அந்த குழந்தையை பெரியவரின் காலடியில் கிடத்திவிட்டு அழத் தொடங்கினர் அந்த பெற்றோர். தங்க விக்கிரகம் போல இருக்கும் அந்த குழந்தையின் உடம்பில் எந்தவித அசைவும் இல்லை. மலர் போன்ற அந்த கண்களில் பார்வையும் இல்லை என்பதை அறிந்ததும் அனுதாபத்தில் ஆழ்ந்தனர். உற்று பார்த்த பெரியவர், அப்படியே தானே இருக்கு, இன்னும் குறையிலையே என்று மட்டும் சொல்லிவிட்டு சில நிமிடம் மௌனம் காத்தார் காஞ்சி பெரியவர். பெரியவர் என்ன சொல்கிறார் என்பது அப்போது யாருக்கும் புரியவில்லை. பின் மடத்து ஊழியரை அழைத்து பாலும் நந்தியாவட்டை பூவும் கொண்டு வரும்படி பணித்தார். பூவினை பாலில் தேய்த்து குழந்தையின் தலை, கண்கள், வயிறு, பாதம் ஆகியவற்றில் தடவிவிட்டு கண்களை மூடி பிரார்த்தித்தார். உடனே பெரியவா பெற்றோரை பார்த்து, குழந்தைய மாயவரம் மயூரநாதர் கோயிலுக்கு தூக்கிட்டு போய் தட்சிணாமூர்த்தி பாதத்துல படுக்க போடுங்கோ, இப்பவே கிளம்புங்கோ என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அந்த தம்பதியும் மயிலாடுதுறை உடனே புறப்பட்டனர். மயிலாடுதுறை மயூரநாதர் கோயிலுக்குள் நடந்த அதிசயம் என்ன என்பதை இப்போது விரிவாக பார்க்கலாம். அவர்கள் வரும் முன்பே மயூரநாதர் கோயிலில் கூட்டம் சேர ஆரம்பித்தது. உணர்ச்சியற்ற அந்த குழந்தையை பற்றி தான் ஒரே பேச்சாக இருந்தது. குழந்தையுடன் வந்த பெற்றோர் மயூரநாதர் கோயிலில் விநாயகரை தரிசித்துவிட்டு பிராகாரத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி சந்நிதி முன் குழந்தையை படுக்க வைத்து வழிபட்டனர். 1 மணி நேரமாச்சு, 2 மணி நேரமாச்சு, எந்தவித அசைவும் குழந்தையிடம் காணவில்லை. உடனே மக்கள் சலசலக்க ஆரம்பித்தனர். சிலர் அந்த பெற்றோரின் தெய்வ நம்பிக்கையை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென ஒரு வெள்ளை பூனைக்குட்டி கூட்டத்திற்கு நடுவில் ஓடி வந்தது. குழந்தையின் அருகில் நெருங்கியது. பூனையால் ஆபத்து நேர்ந்திடாமல் தாய் கவனித்துக் கொண்டிருந்தார். யாரும் எதிர்பாராத விதத்தில் பூனை குழந்தையின் நெற்றியை நாவால் நக்கியது. தலை முதல் பாதம் வரை முகர்ந்துவிட்டு ஓடிவிட்டது. பிறந்ததில் இருந்து அசையாத அக்குழந்தை தட்சிணாமூர்த்தி சந்நிதியை நோக்கி திரும்பி படுத்தது. அக்குழந்தையின் இதழில் புன்னகை அரும்பியது. என்ற மழலை ஒளியும் எழுந்தது. இதை கண்ட பெற்றோர் முகத்தில் எல்லையில்லா சந்தோஷத்தில் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்றபடி குழந்தையை தூக்கினர். பெற்றோரை கண்ட குழந்தையும் அழகாக சிரித்தது. இந்த அற்புதத்தை கண்ட மக்கள் காஞ்சி மகானின் தெய்வீகத்தன்மையை கண்டு வியந்தனர். முற்பிறவியில் பூனையை கொன்றவர்களுக்கு பூனை சாபத்தால் புத்திரபாக்கியம் இல்லாமல் போவது அல்லது ஊனமான குழந்தை பிறப்பது போன்ற தோஷம் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம். அதே பூனை இனத்தை கொண்டே இந்த குழந்தையின் தோஷத்தை போக்கி தலைவிதியை மாற்றி அமைத்த பெரியவரின் மகிமையை என்ன என்பது? Kanchi Mahan தான் ஜீவனோடு வாழ்ந்த காலத்தில் அனுதினமும் தன்னை நாடி ஓடி வந்த எத்தனையோ பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைத்திருக்கிறார். ஊழ்வினைகளால் ஏற்படும் மிக கொடிய நோய்களையும் மிகப்பெரிய டாக்டர்களால் கூட தீர்த்து வைக்க முடியாத நோய்களையும் பாதிப்புகளையும் கூட தனது அருட்பார்வையால் போக்கியிருக்கிறார். ஒரு முறை மகா பெரியவரை தரிசிக்க ஒரு ஏழை பிராமண சமையல்காரன் தன் மனைவியையும் தனது 4 பெண் குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு ஸ்ரீ பெரியவாளை தரிசனம் செய்ய வந்திருந்தான். 4 பெண் குழந்தைகளுக்கும் சரியான உடைகள் இல்லை. கிழிந்த ஆடைகளுடன் காட்சியளித்தன. அவனது மனைவியோ வெளியே நின்று கொண்டிருந்தாள். சமையல்காரனும் தனது 4 குழந்தைகளும் ஸ்ரீ பெரியவா முன்னாடி நின்று கொண்டிருந்தார்கள். ஸ்ரீ பெரியவாளை நமஸ்கரித்து, ஐயா, எனக்கு 2 9 கஜ புடவையும் ரவிக்கையும் வேண்டும் என்றான். பெரியவாளோ 2 கேட்கிறான் என்று 2 புடவை வேஷ்டி கொடுத்தார். ஸ்ரீ பெரியவா அந்த குழந்தைகளிடம் ஒரு புடவையை கொடுத்து, இந்த புடவையை உன் அம்மா கிட்ட கொடுத்து 9 கஜம் கட்டிட்டு வர சொல்லு என்றார். அங்கு இருந்த பக்தர்களுக்கோ ரொம்ப ஆச்சரியம். பக்தர்கள் யாரும் அந்த அம்மாவை பார்க்கவில்லை. அதனால் பக்தர்களில் ஒருவர் ஸ்ரீ பெரியவாளிடம், பகவானே, இவன் மனைவி வந்திருப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்றார்கள். அதற்கு ஸ்ரீ பெரியவா, அந்த அம்மாவிடம் 9 கஜம் புடவை இல்லை, 9 கஜம் புடவை கட்டாம எப்படி என் முன் வருவது என்று மறந்து நின்று கொண்டிருக்கா. அதுவும் இல்லாம இந்த சின்ன குழந்தை அம்மாவிடம் பால் குடிக்கும் குழந்தை, கட்டாயம் அம்மா இல்லாம இந்த குழந்தை வர முடியாது. அம்மாவிடம் சரியான துணிகள் இல்லை என்பது இந்த குழந்தைகளை பார்த்தாலே தெரிகிறது என்றார். ஸ்ரீ பெரியவா சொன்னதை கேட்ட பக்தர்கள் அப்படியே ஆச்சரியமுடன், எவ்வளோ யோசனை செய்து பார்க்கிறார் ஸ்ரீ மகா பெரியவா, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா என்றபடியே பிரார்த்தித்தனர். ஸ்ரீ பெரியவா நிகழ்வுகளை படிக்க படிக்க சிலிர்ப்பூட்டுபவையா அவர் இன்னும் 100 வருடம் நம்மோடு இருந்திருக்க கூடாதா என மனம் ஏங்குகிறது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி மக்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.